Hi friends, Saturday special mummy செஞ்சது அப்பளம். அப்பளம் மம்மி செய்யலை, கடையில் வாங்கி இது பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி மம்மி ஸ்பெஷல் சுண்டக்காய் காரக்குழம்பு. இது வந்து எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். ஏன்னா அந்தளவுக்கு இதில் மெடிசன் குழம்பு. இது நம்ம உடம்புல இருக்கிற வயிற்றுல இருக்கிற கெட்ட கேஸு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஈஸியாக போயிடும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் மம்மிகிட்ட சொல்லி சுண்டக்காய் காரக்குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹாய், சாப்பிட்லான்னு சொன்னேன்ல, வாங்க. மம்மி செஞ்ச சுண்டக்காய் சுண்டக்காய் தான் சுண்டக்காய். எங்கே இது கேமரா? ஓகே, சுண்டக்காய் கசப்பாக தான் இருக்கும். ஒரு விஷயம் தெரியுமா? எங்கள் அம்மா சொல்கிற பழமொழி, இன்னைக்கு இன்னைக்கு பேசுகிறவங்கள நம்பாதீங்க, கசப்பாக பேசுகிறவங்கள நம்புங்கன்னு. அதேமாரி தான் நம்ம எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றோமோ அது அவ்வளோ நம்மளுக்கு கெடுதல். இந்த மாதிரி கசப்பான மெடிசன் ஐட்டம்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, நான் ஏதோ சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்குங்க. ஓகேவா? ஓகே, சாட்டர்டே ஸ்பெஷல் அப்பளம், சாப்பாடு, சுண்டக்காய், கொஞ்சோண்டு மாம்பழம் போட்டு ஒரு பெரிய பைட்டு. நீங்களே கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்களே டெலீட் பண்ணிக்கிறீங்க. எதுக்கு தப்பான கமெண்ட் பண்ணிட்டு டெலீட் பண்ணணும்? என்ன சொல்கிறீங்க? நான் ஏசப்பாவோட சீடன் மாதிரி. ஒரு கன்னத்தில் அடைஞ்சாங்கன்னா இன்னொரு கன்னத்தையும் காட்டுவேன், புரியுதுங்களா? அதனால் உங்களோட பேட் கமெண்ட்லாம் எனக்கு ஒன்றும் பண்ணாது.
அன்னிக்கும் யாராருக்கு காரக்குழம்பு கூட ஜெ ஜவ்வரிசி வறுத்தல் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சுண்டக்காய் காரக்குழம்பு யாராருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். சுண்டைக்காயில் ரெண்டு இருக்குது, பச்சை சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காய். ரெண்டுமே ரொம்ப நல்லது. காஞ்ச சுண்டைக்காயோட பச்சை சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாக்குள்ளேயே முடிகிற மேட்ரு சுண்டைக்காய்லாம். நீங்கள் சேர்ந்து சாப்பிட்டுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இல்லை நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் சொல்லுங்கள், நீங்களும் சாப்பிட்டுக்கிறீங்களான்ட்டு. எல்லாரும் கேட்குறாங்க, சாப்பிடும் போது டக்குன்னு வீடியோ கட் பண்ணிடுறேன், கண்ணு போட போகுதுண்ணா. அப்படிலாம் இல்லைங்க, இது வரைக்கும் நான் வீடியோவே எடுக்க மாட்டேங்க சாப்பிடும் போது, அதெல்லாம் எடுத்ததே கிடையாது. சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெளியே எங்கேயும் போக முடியல. நான் ஏன் சமைச்சு வீடியோ போட முடியுமா? இல்லை பேக் பேக் குமார் மாரி ஃபாரின்லாம் சுற்றி காட்ட முடியுமா? என் வீட்டையே என்னால் சுற்றி பார்க்க முடியாது. எங்கள் வீட்டு ரூமுக்குள்ளே இருக்கிற கிச்சனுக்கே நான் போனதில்லை. என் ரூமில் இருக்கிற இன்னொரு ரூமுக்கே நான் போனதில்லை. அப்படின்னா பார்த்துக்கோங்க. நான் வேணா ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த பெட்லேயே இருக்கிற மாதிரி. ஓகேவா? நான் தான் ஜெயிப்பேன். ஏன்னா நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பெட்டில் தான் இருக்கேன். ஓகேவா? வேறு ஏதாவது சேலஞ்ச் வைக்கலாம் முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாடாமல் இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவேன். அதுக்கும் ட்ரை பண்ணி இருந்துருவேன். ஆக்ஷன் கேமரா வாங்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செட் பண்ணி உங்களுக்கு லைவாக போட்டுறேன். அப்போ தெரிஞ்சிடல, நான் போய் சொல்ல மாட்டேங்க. எனக்கு மற்ற அப்பளம்லாம் பிடிக்காது. கல்யாணத்துக்கு போடுற அப்பளம் ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி இந்த ஜவ்வரிசி அப்பளம் பிடிக்கும். பிடிக்கும், அவ்வளோதான். ஃபேவரட்லாம் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் வேறு. இந்த எறா இருக்குல்ல, எறா எப்படி செய்வாங்க அம்மா? இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்வாங்க பார்த்தீங்களா? செஞ்சுட்டு அதெல்லாம் எடுத்துட்டு அந்த ஏனத்துலேயே சாப்பாடு கொஞ்சம் போட்டு நல்லா கலரிட்டு அதை சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அது சொல்கிறீங்களா ஃபேவரெட்? யாராவது அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி சாப்பிடாதவங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்க. அதாவது கருவாடு இருக்குல்ல, கருவாடு, அந்த கருவாடு எடுத்து வீட்டில் செய்வாங்களா அம்மா, மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு அதுமாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நிறைய ஊற்ற சொல்லுங்கள். செஞ்சுட்டு இந்த கருவாடெல்லாம் எடுத்துட்டு அந்த எண்ணத்தில் சாப்பாடை கொஞ்சம் போட்டு நல்லா கலருங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணியே சாப்பிட்டா கூட பிரியாணி டேஸ்ட்டு சுமாராக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். எங்கள் ஆயா செய்வாங்க அதெல்லாம். எங்கள் ஆயா வந்து எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் அம்மா நான் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். கரெக்ட் தானே? நீங்கள் வந்து என்னோடய வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நான் என்னென்ன மாற்றணும்னு சொல்லுங்கள். மாற்றிட்டு நான் என்னென்ன சரி பண்ணணும், இங்கே அழகு பண்ணணும், அதெல்லாம் சொல்லுங்கள். எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்ட பிறகு தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒன்றும் இல்லை, கேக் வெட்ட போகிறேன், அவ்வளோதான். உங்கள் கூட தானே ஷேர் பண்ண முடியும் என்னோடய ஹாப்பியும் என்னோடய ஃபீலிங்ஸையும். ஓகேவா? லைஃப்பில் வந்து யார்கிட்டனா பேசணும்னு தோணுமா? நான் ரொம்ப தனிமையில் இருக்கிற ஆள். அதனால் இனிமேல் எதாவது பேசணும்னு நான் உங்ககிட்டயே பேசுகிறேன். நான் பேசலைன்னா ஓகே பேசுங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா கேள்வி கேளுங்களேன், நான் கேள்வி கேட்டால் சூப்பராக பதில் சொல்லுவேன். சாப்பாடு போதும், வயிறு ரொம்பிச்சு. கடைசி பைட் உங்களுக்காக. மாம்பழம், கொஞ்சம் சாப்பாடு, ஒரு சுண்டக்காய், கொஞ்சம் அப்பளம், கொஞ்சம் ஜவ்வரிசி அப்பளம், எல்லாத்தையும் எடுத்து பெரிய பைட்டு.
பெரிய பைட்டோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். போகிற போது அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. காசு பணமாக கேட்குறோம், ஒரு லைக்கு போடுறதுன்னு சொல்கிறோம், போடுங்களா? கரெக்ட் தானே? நீங்கள் போடுவீங்க, ஏன்னா நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸு. பாய்.